தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகளில் ஒன்று சுடுகாட்டு பாதையாகும். அவ்வாறு சுடுகாட்டு பாதை தேர்ந்தெடுப்பது என்பது காலம் காலமாக இந்த பாதையில்தான் நாங்கள் போய்க் கொண்டிருந்தோம். இப்போது விளைநிலங்களாக மாறிவிட்டது. ஆனாலும் நாங்கள் வழக்கத்தை மாற்ற மாட்டோம், இதே வழியில்தான் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு பிரிவினரும், இல்லை இல்லை, இது பட்டா நிலம், விவசாய நிலம், நீங்கள் தரிசாக இருந்தபோது எடுத்துக்கொண்டு சென்றிருக்கலாம், ஆனால் இப்போது எனக்கு உரிமையுள்ள நிலமாக இருப்பதால் இந்த நிலத்தில் நான் பாதை விட முடியாது என்று அடம்பிடிப்பது சில இடங்களில் நடக்கும். அதன் பின்னர் காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதும் பேசி முடிப்பதும் சர்வசாதாரணமாக நடக்கும். ஆனாலும் ஒவ்வொரு பிணம் விழும்போதும் அந்த ஊருக்குள் இந்த பிரச்சனை தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கும். இது பெரும்பாலும் ஆதிக்க சாதி, அடக்கப்பட்ட சாதி இந்த இரண்டு பிரிவாக இருக்கும். ஆனால் இப்போது நாம் காணக்கூடிய இந்த செய்தியானது ஒரே பிரிவிற்குள், ஒரே இனத்துக்குள், ஒரே உறவினர்களுக்குள் உள்ள மிகப்பெரிய பிரச்சனையாகும். இதில் ஊரே சேர்ந்து ஒரு குடும்பத்தை அடக்க பார்க்கிறது. அதனால் எழுந்த கலவரமும் பிரச்சனைகளும் தான் பாதிக்கப்பட்ட நபர்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இந்த பிரச்சனையில் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கும் அந்த நபர், அதாவது குடும்பத்தோடு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். குடும்பத்தையே ஊரே சேர்ந்து அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். விவசாய பயிர்களை அழித்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் நீதி வேண்டும், நியாயம் வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அனைத்து துறையிலும் முறையிட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பு அந்த தனிநபர் செய்வதுதான் சரியில்லை, நாங்கள் சொல்வதுதான் சரி என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அந்த கிராம மக்களும் வந்து முற்றுகையிட்டிருந்தனர். இந்த பிரச்சனையை காவல்துறையோ அங்குள்ள வருவாய்த்துறையோ முடிக்க முடியுமா முடியாதா, அல்லது தீர்க்கப்பட முடியுமா தீர்க்கப்பட முடியாத பிரச்சனையா என்பதை தாண்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து அந்த குடும்பத்துடன் வந்து சந்தித்திருக்கிறார்கள், மனு கொடுத்திருக்கிறார்கள். ஊர் மக்களால் எங்களுக்கு உயிருக்கே உத்தரவாதம் இல்லை என்று சொல்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த அந்த பாதிக்கப்பட்ட குடும்பமாக சொல்லப்படும் அந்த குடும்பத்தினர் என்ன சொல்கிறார்கள் என்பதை தொடர்ந்து பார்ப்போம்.
எங்களை தனி என் மகனை வெட்டுறேங்கிறானுங்க. என் மகனை வெட்டுறேங்கிறான்.
இருங்க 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 இருங்க.
என் மகனை வெட்டுறேங்கிறான். நான் சைக்கிளில் விட்டு அடிக்கிறானுவோ, எல்லாம் பண்ணுறானுவோ. என் பிள்ளை ஒதுங்கி ஒதுங்கி போகுது. கதைக்கு படுக்காம எங்களோட ஒண்ணாந்து படுக்குது. கொள்ளையில படுக்கவில்லை, என்னோட ஒண்ணாந்து படுக்குது.
வேற ரோடு இருக்குன்னு சொல்லுங்க.
அந்த சுடுகாட்டுக்கு வேற பாதை இருக்கு.
வேற ரோடு இருக்கு.
20 மீட்டர் எடுத்தா போதும். இவங்க முத்திரை சமுதாயம் எல்லாம் ஒரே முத்திரை சமுதாயம் தான்.
எல்லாம் ஒரே சமுதாயம் தான்.
அதுக்கெல்லாம் தான் இந்த மாதிரி அட்ராசிட்டி பண்றாங்க. அது என்னன்னா ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் சில பேரை சுய ஆளுகளை தூண்டி விட்டு.
மாவட்டமாக
அண்டனூர் வட்டம், gandharvakottai அண்டனூர் வட்டம் manjampatti சார். நாங்கள் எங்களை வந்து ரோடு பட்டா நிலத்தில் ரோடு போட சொல்லி, ரோடு விடுங்க பாதை விடுங்கன்னு சொல்லி குடும்பத்தையே அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு மிரட்டுறாங்க சார். பணம் வந்தால் தாசில்தார் எங்களுக்கு முன்னாடியே பணத்தை அந்த பாதையில் தான் தூக்கணும்னு தூக்கிட்டு போக சொல்கிறாங்க சார். அடித்து என் தாலி அறுத்து என் பிள்ளைங்களை வெட்டி என் புருஷனை அடித்து எல்லாரையும் அடித்து கொடுமைப்படுத்துகிறாங்க சார். அந்த ஊர் ஜனங்களே எங்களை வந்து அந்த சித்திரவதைப்படுத்துகிறாங்க சார்.
ஊரே ஆம்பளைலேருந்து பொம்பளை வைக்க
வேலி போட்டிருந்ததை உடச்சிட்டு பாதையை தூக்கிட்டு போகிறாங்க. நீங்கள் எங்கே வேணால் போய் சொல்லுங்கள், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்கிறாங்க சார்.
ஒரு ஆள் பேசட்டும்.
ஒவ்வொரு ஆளாக பேசுங்கம்மா.
வாழையெல்லாம் அப்படியே துண்டு துண்டு துண்டாக வெட்டி போட்டாங்க சார். சோளத்தை பிடுங்கி கல்லையெல்லாம் பிடுங்கி அப்படியே போட்டு எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க சார்.
ஏன் பின்னாடி போய்கிட்டே இருக்கீங்க?
இது என்னைக்கு நடந்துச்சு? என்னைக்கு போலீஸில் புகார் கொடுத்தீங்க?
அது என்ன கிழமைங்க? திங்கக்கிழமை போன திங்கக்கிழமை.
போன திங்கக்கிழமையா? போன திங்கக்கிழமை சம்பவம் நடந்துக்கு எத்தனை மணிக்கு நடந்துச்சுங்க?
ஆமாம், 6:30 இருக்கும் சார் சாயந்தரம்.
அதுக்கப்புறம் எப்போ புகார் கொடுத்தீங்க?
அப்போயே நாங்கள் வந்து மெடிக்கலில் வந்து விசாரித்தாங்க சார். அப்போயே நாங்கள் கொடுத்துட்டோம் சார். இன்ன வரைக்கும் எந்த ஒரு ரியாக்ஷனே பண்ணலை சார். அவங்களும் பண்ணலை, இவங்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை சார்.
இப்போ என்ன சொல்கிறாங்க அதிகாரிகள்? என்ன சொல்கிறாங்க?
எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார்.
போலீஸ் எல்லாம் நின்னாங்க.
வெளியில் வரவே எங்களுக்கு அவமானமாக இருக்குது சார். வெளியில் வரவே ஒரு மன உளைச்சலாக இருக்குது சார். வெளியில் வரவே இந்த மாதிரி மூச்செல்லாம் காயமாக இருக்கவும் என்னென்னு ஊரை வச்சு ஒதுக்கி வச்சுருக்காங்க.
ஊரை விட்டு ஒதுக்கி விட்டாங்க. கோயிலில் சேர்க்கலை, வரி வாங்கலை, அதான் சொல்லு.
கோயிலில் சேரக்கூடாது, எதுக்கு பொது இடத்துக்கு சேரக்கூடாதுன்னு எங்களையே ஒதுக்கி வச்சுருக்காங்க சார். எல்லோரும் 2 வருஷமாக கோயில் வரி வாங்கலை, கோயிலில் சேர்க்கலை, எதுலையுமே எங்களை சேர்க்கலை சார்.
கோயில் வரி வாங்கலை. நாங்கள் என்ன தப்பு நாங்கள்.
gandharvakottai Andanur வட்டம் manjampatti கிராமத்தில் அங்கே இருக்கக்கூடிய முத்திரையர் சமுதாயத்திற்குள் ஒரு சுடுகாட்டிற்காக பாதை எடுக்க வேண்டி ஒரு சொந்த பட்டா இடத்தை, அந்த பட்டா இடத்தில்தான் நாங்கள் வந்து பாதை வேண்டும் என்று அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய அதிகாரத்தில் பயன்படுத்தி அந்த 200 மீட்ரு கண்டிப்பாக எங்களுக்கு விவசாய நிலத்தில் எங்களுக்கு அந்த சுடுகாட்டு பாதை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும், பட்டா இடத்தில் கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மரங்களை எல்லாத்தையும் வெட்டி அங்கே இருக்கக்கூடிய வேலிகளையும் தடுத்து எடுத்து தாசில்தார், காவல்துறை அலுவலர்கள் எல்லாருடைய பார்வையில் அந்த வேலையை அங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க வர்க்கம் செய்திருக்கிறது. அது மட்டுமல்லாது அங்கே இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினருடைய பட்டா நிலத்தை எங்களுடைய பட்டா இடத்தில் செல்லாதீர்கள் என்று அவர்கள் தடுத்தவர்களை அவர்கள் குடும்பத்தோடு எல்லாரையும் அடித்து அவருடைய மனைவியை அவருடைய 3 பவுன் தாலியை அறுத்து ஒரு சிறு குழந்தைகள் என்று பார்க்காமல் அவர்களையும் அடித்து, வயதான முதியவர்கள் என்று பார்க்காமல் அவர்களையும் அடித்து காயப்படுத்தி வந்து செல்லையும் பிடுங்கிக் கொண்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் பலமுறை
நடவடிக்கையை பற்றி சொல்லுங்கள்.
அவர்கள் காவல் நிலையத்தில் சென்று அது மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்ற பின்பும் காவல் நிலையம் சென்று ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்பதற்கு எடுக்கிறோம் பார்க்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
வட்டாட்சியர் அவர்கள் பார்க்கும் பொழுது, என்னுடைய பட்டா நிலத்தில் நீங்கள் கொடுக்காதீர்கள், நான் வந்து நீதிமன்றத்தில் வந்து உத்தரவு வாங்கி வந்திருக்கிறேன் அப்படின்ற அந்த உத்தரவை காட்டிய பிறகும் அந்த இடத்தில் தான் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சுடுகாட்டு பாதை எடுப்போம், நீ விட்டுக்கொடு என்று சொல்லி அந்த சம்மந்தப்பட்ட பட்டா நிலத்தவரையே வந்து அவர்கள் வந்து பணிய வைக்கிறதுக்கான வேலையை செய்கிறார்கள். ஆகவே மாவட்ட நிர்வாகம் அந்த சொந்த பட்டா இடத்தில் அவர்களுடைய பட்டா இடத்தில் சுடுகாட்டு பாதை எடுப்பதை தடுத்து அந்த குடும்பம் அங்கே நிரந்தரமாக வாழ்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாது அவர்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து ஒரு கோயில் வழிபாட்டு உரிமையை கூட மறுத்து அவர்களை வரியும் வாங்காமல் ஒரு 2 வருடமாக அவர்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதற்கும் மாவட்ட நிர்வாகம் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உங்கள் பேருன்னு என்ன ஊர்?
தினேஷ்குமார், புரட்சிகர கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்.